காலுக்குள் இருந்து திடீரென்று வளைந்து சென்ற கொடிய விஷப்பாம்பு சுருண்டு விழுந்து உயிரிழந்த இளைஞன். கிளிநொச்சியில் நேற்று நடந்த திடுக்கிடும் சம்பவம். வெனிசுலா ஜனாதிபதியை கடத்துவதற்கு பார்க்கப்பட்ட ஒத்திகை. வெளியான வீடியோக்களால் அதிரும் சர்வதேச நாடுகள். நேரடியாக வழிகாட்டிய ட்ரம்ப். நாட்டு மக்களுக்கு அடுத்த பேரடி செய்தி. நாட்டை நோக்கி நகர்ந்து வரும் சூறாவளி. முழு நாட்டுக்கும் கனமழை. நாளை முதல் ஆரம்பமாகும் அட்டகாசம். சிறையில் உள்ள டக்ளஸுக்கும் யோன்சன் மற்றும் அவரின் மகன்களுக்கும் ஏற்பட்ட நிலை. அவசரமாக வைத்தியசாலையில் அனுமதி. வயது முதிர்வால் டக்ளஸ் உடல்நிலை கடும் ஆபத்தில். நல்லூர் பகுதியில் களமிறங்கிய அதிரடி படையினர் மாட்டிக்கொண்ட இளைஞர்கள். கைப்பற்றப்பட்ட கொடிய போதைப் பொருட்கள். அடம்ப நாண்டாங்குளம் வீதியில் கட்டுப்பாட்டை இழந்த கெப்ரக வாகனம். அளவுக்கு அதிகமான வேகம் காரணமா எதிரே வந்தவர்களுக்கு நேர்ந்த நிலை. பொலித்தீன் பைகளில் சுற்றப்பட்டிருந்த பெரும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய கொடிய ஆயுதங்கள். விடுதலை புலிகளின் மருத்துவ முகாம். ஆர்பிஜிகளை கண்டு அதிர்ந்து போன அதிகாரிகள். எதிர்க்கட்சியில் இருக்கையில் சண்டியர்கள், இன்று நொண்டியர்கள். நாடாளுமன்றில் சீறிய எம்பி. ஆறாம் தர பாடப்புத்தகத்தில் யார் தவறு செய்தது என்று விசாரணை. விசாரணையின் பின் அனைத்தும் பகிரங்கப்படுத்தப்படும். கல்வி மறுசீரமைப்பில் அச்சம் வேண்டாம். ஹரிணி அதிரடி. இலங்கையில் ஐவரின் உயிரை குடித்த கள்ளச்சாராயம். ஊற வைத்ததால் நஞ்சாகிய வடிதிரவம். வெளியான மேலதிக தகவல். கயிறுடன் காணப்பட்ட தயிர் வடைகள். சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் சம்பவம். எடுக்கப்பட்ட அதிரடி முடிவு. இலங்கைக்கு தங்களை மீள அனுப்புமாறு இந்திய முகாமில் வசிக்கும் மன்னாரைச் சேர்ந்த ராஜினி கோரிக்கை. கண்ணீர் வரவைக்கும் பதிவு. தமிழர் பகுதியொன்றில் பாடசாலைக்கு அருகில் கிடந்த பாகிஸ்தான் நாட்டு பொருளால் பரபரப்பு. ஆரம்பமானது விசாரணை. கிளிநொச்சி கல்மடு நகர் பகுதியில் நேற்று ஆலய வளாகம் ஒன்றில் சிரமதான பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளைஞன் பாம்பு கடிக்கு இலக்காகியுள்ளார். இந்த பாம்பினை போத்தலுக்குள் பிடித்துக் கொண்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இந்நிலையில் தருமபுரம் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்ற போது ஏற்கனவே அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் உறுதி செய்துள்ளனர். இதையடுத்து குறித்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ராமநாதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த 23 வயதான ஸ்ரீகாந்தன் கிருஷிகன் என்ற இளைஞனை உயிரிழந்துள்ளார். இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் தற்போது நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் அடுத்த 12 மணித்தியாலங்களில் ஒரு தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அது மேற்கு வடமேற்கு திசையில் நாட்டின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே நாடு முழுவதும் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை ஜனவரி 8ஆம் தேதி முதல் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பொலன்னறுவை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இந்த பிரதேசங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, கம்பகா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை மற்றும் பொத்துவிலூடாக மாத்தறை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அவர்களின் பிள்ளைகளுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய முன்னாள் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ஜோன்சன் பெர்னாண்டோ மற்றும் அவர்களின் 2 மகன்களும் தற்போது மகர சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வைத்தியர்களின் ஆலோசனைகளுக்கு அமைய சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ மற்றும் அவரின் 2 மகன்களின் குடும்பத்தினர் வீட்டிலிருந்து உணவு கொண்டுவர சிறை அதிகாரிகளிடம் விடுத்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நாளில் இருந்து மகர சிறைச்சாலையில் உள்ள கைதிகளுக்கு வழங்கப்படும் வழக்கமான உணவை பெற்று வருகிறார். மேலும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு தினமும் பயன்படுத்தும் மருந்துகள் வழங்கப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாணம் மற்றும் நல்லூர் பகுதிகளில் விசேட அதிரடிப்படையினர் நடத்திய சோதனை நடவடிக்கையின் போது 4 பேர் கைது செய்யப்பட்டனர். இதன்போது ஒரு வாள், 4 கையடக்க தொலைபேசிகள், ஒரு மோட்டார் சைக்கிள், 860 போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டன. யாழ்ப்பாண போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் நடத்திய சோதனை நடவடிக்கையின் போது 24 முதல் 28 வயதுக்குட்பட்ட 4 பேரை இவ்வாறு கைதாகினர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள அடம்பன் ஆண்டாங்குளம் பிரதான வீதியில் இன்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் காயமடைந்த நிலையில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். கடைகளுக்கு விநியோகிப்பதற்காக வாழைக்குலைகளை ஏற்றி வந்த குறித்த கேப்டக வாகனம் வெகு கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் மரத்துடன் மோதி பின்னர் நிறுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது குறித்த கேப்டக வாகனத்தை செலுத்தி வந்தவர் காயமடைந்த நிலையில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கெப்ரக வாகனம் சேதமடைந்துள்ளதோடு மோட்டார் சைக்கிளும் சேதமடைந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த அடம்பன் போலீசார் மேலதிக விசாரணைகள் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகரை போலீஸ் பிரிவில் உள்ள அம்பனாந்தவெளி சம்பு கலப்பு வயல் பிரதேசத்தில் நிலத்தில் புதைக்கப்பட்ட 38 RPG குண்டுகள், 38 சாச்சர்கள் மற்றும் 5 கைக்குண்டுகளை நேற்றைய தினம் வாகரை விசேட அதிரடிப்படையினர் மீட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த வயலில் விவசாய செய்கையில் ஈடுபட்டிருந்தவர் வயலைச் சுற்றி எல்லை வேலி அமைப்பதற்கு குழி தோண்டும் போது மர்ம பொருட்கள் தென்படுவதை அவதானித்து வாகரை விசேட அதிரடிப்படைக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதையடுத்து வாழைச்சேனை மாவட்ட நீதவான் நீதிமன்ற அனுமதியை பெற்ற விசேட அதிரடிப்படை கொட்டும் மழைக்கு மத்தியில் திருகோணமலை மாவட்ட விசேட அதிரடிப்படையின் உதவி அத்தியட்சகர் AMG Sujeewa Attanayake தலைமையில் வாகரை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தனுஷ்க பண்டாரு, அம்பந்தனாவளி கிராம சேவகர் கஜேந்திரன், வாகரை பிரதேச விசேட அதிரடிப்படை பொறுப்பதிகாரி அமில சிந்தக பிரேமரத்ன ஆகிய அதிகாரிகள் முன்னிலையில் தோண்டும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது பொலித்தீன் பைகளில் பொதி செய்து நுட்பமான முறையில் ஆழமான குழியில் புதைக்கப்பட்ட 38 RPG குண்டுகள், 38 சார்ஜர்கள் மற்றும் 5 கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதி கடந்த யுத்த காலத்தில் விடுதலை புலிகளின் மருத்துவ முகாம் அமைந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எதிர்க்கட்சியில் இருக்கும் போது சண்டியர்களாக செயற்பட்டவர்கள் அரசாங்கத்துக்குள் வந்ததும் நொண்டியர்களாக மாறிவிட்டதாக புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்றில் இடம்பெற்ற கடல் தொழில் மற்றும் நீர்வாழ் உயிரின வளங்கள் சட்டத்தின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தரம் 6க்கான ஆங்கில பாட புத்தகத்தில் சேர்க்கப்பட்ட சர்ச்சைக்குரிய விடயம் தொடர்பில் முறையான விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. யார் தவறிழைத்தது, அதன் நோக்கம் என்ன என்பது விசாரணைகளின் பின்னர் பகிரங்கப்படுத்தப்படும். இந்த விடயத்தை முன்னிலைப்படுத்தி புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை ஏற்படுத்த வேண்டாம் என கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் 2025-11-28 தேதி அன்று பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வென்னப்புவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்பரவில பகுதியில் சட்டவிரோத மதுபானம் அருந்தி சுகயீனமடைந்த 7 பேர் தற்பொழுது நீர்கொழும்பு மாவட்ட பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக வென்னப்புவ காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவத்தில் நேற்று 5 பேர் உயிரிழந்தனர். அவர்கள் 28 முதல் 57 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சட்டவிரோதமான மதுபானத்தை தயாரித்த நபர் தற்போது அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். அவரின் மனைவி நேற்று தங்கோட்டுவை கோனாவல பகுதியில் கைது செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பாக 2 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட மற்றொரு பெண் இந்த மதுபானத்தை விற்பனை செய்த நபர் என்று தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்கள் தொடர்பான நீதவான் விசாரணை நேற்று மதியம் மாரவில நீதவானால் நடத்தப்பட்டது. மேலும் அவரின் உத்தரவின் பேரில் உயிரிழந்தவர்களின் பிரேத பரிசோதனைகள் இன்று சிலாபம் பொது மருத்துவமனையில் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட பல்வேறு பகுதிகள் கொட்டும் மழைக்கு மத்தியில் சோதனை செய்யப்பட்டுள்ளன. கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி திருமதி சகிலா இஸ்ஸடீன் ஆலோசனைக்கமைய சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் ஜே மதன் தலைமையில் பொது சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் நுளம்பு களத்தடுப்பு உதவியாளர்களின் பங்கேற்புடன் வீதியோர சந்தை மற்றும் பெண்கள் சந்தை பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதன்போது அங்கு காணப்பட்ட குறைகளை நிவர்த்தி செய்ய வலியுறுத்தப்பட்டதோடு எதிர்காலத்தில் அடிக்கடி பரிசோதனைகள் நடைபெறும் என்பதும் தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை உணவகங்கள் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டதுடன் அதன் உட்கட்டமைப்பு வசதிகள் ஒழுங்கின்மையுடன் காணப்பட்டதோடு அதை சரி செய்வதற்காக ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டது. மேலும் இதில் நுகர்வுக்கு பொருத்தமற்ற கயிறுடன் காணப்பட்ட தயிர் வடைகள் பறிமுதல் செய்யப்பட்டதோடு உரிமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு தங்களை மீளவும் அனுப்புமாறு இந்திய முகாமில் வசிக்கும் மன்னாரைச் சேர்ந்த ராஜினி கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் நேற்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துவிட்டு இந்திய ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தங்களை தங்க வைக்கப்பட்டுள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் போதிய அளவு அடிப்படை மற்றும் உணவு வசதி இல்லாத காரணத்தால் தங்களை சொந்த நாட்டுக்கு அனுப்புமாறு மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனு கொடுத்தும் இதுவரை தம்மை அனுப்பி வைக்காத காரணத்தால் மிகுந்த அவதிப்பட்டு வருவதாகவும் இந்த விடயத்தில் இலங்கை ஜனாதிபதி உதவ வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் சவளக்கடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வீரச்சோலை பகுதியில் பாடசாலை ஒன்றுக்கு அருகிலுள்ள வெற்றுக்காணி ஒன்றில் நேற்று வெடிக்காத நிலையில் இருந்த கைக்குண்டொன்று மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட கைக்குண்டு பாகிஸ்தான் நாட்டு தயாரிப்பென்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. பாடசாலைக்கு தன்னுடைய பிள்ளையை அழைத்துச் சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் காணியில் கைக்குண்டிருப்பதைக் கண்டு அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். இந்த பகுதியில் அண்மையில் உளவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாலும் பெய்த மழை காரணமாகவும் மண்ணுக்குள் புதைந்திருந்த கைக்குண்டு வெளியில் தெரிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அரசு புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த சவளக்கடை போலீசார் குண்டு கிடந்த பகுதியைச் சூழ பாதுகாப்பை பலப்படுத்தினர். மீட்கப்பட்ட கைக்குண்டு பாகிஸ்தான் நாட்டு தயாரிப்பு என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் இந்த பகுதியில் நடமாடிய விடுதலை புலிகளால் இது கைவிடப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. குண்டை அந்த இடத்திலிருந்து அகற்றி செயலிழக்கச் செய்வதற்கான நீதவான் நீதிமன்றின் அனுமதி பெறப்பட்டுள்ளது. சவளக்கடை பதில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் தடயவியல் போலீசாரின் உதவியுடன் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சில மாதங்களுக்கு முன்னர் அமெரிக்க ராணுவம் ஒரு ஒத்திகை நடவடிக்கையினை மேற்கொண்டிருந்தது. இதை டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக மேற்பார்வை செய்திருந்தார். இது வெனிசுலாவின் ஜனாதிபதி மதுரோவை பிடிக்க மேற்கொண்ட தாக்குதலை போன்று இருந்ததாக சில எக்ஸ் தள ஊடகங்கள் தற்போது தகவல் வெளியிட்டுள்ளன. அதே போன்ற கட்டிடங்கள் மற்றும் விமானங்களை பயன்படுத்தி குறித்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலுக்குள் இருந்து திடீரென்று வளைந்து சென்ற கொடிய விஷப்பாம்பு சுருண்டு விழுந்து உயிரிழந்த இளைஞன். கிளிநொச்சியில் நேற்று நடந்த திடுக்கிடும் சம்பவம். வெனிசுலா ஜனாதிபதியை கடத்துவதற்கு பார்க்கப்பட்ட ஒத்திகை வெளியான வீடியோக்களால் அதிரும் சர்வதேச நாடுகள் நேரடியாக வழிகாட்டிய ட்ரம்ப். நாட்டு மக்களுக்கு அடுத்த பேரிடி செய்தி. நாட்டை நோக்கி நகர்ந்து வரும் சூறாவளி, முழு நாட்டுக்கும் கனமழை. நாளை முதல் ஆரம்பமாகும் அட்டகாசம். சிறையில் உள்ள டக்ளஸுக்கும் யோன்சன் மற்றும் அவரின் மகன்களுக்கும் ஏற்பட்ட நிலை. அவசரமாக வைத்தியசாலையில் அனுமதி. வயது முதிர்வால் டக்ளஸ் உடல்நிலை கடும் ஆபத்தில். நல்லூர் பகுதியில் களமிறங்கிய அதிரடி படையினர் மாட்டிக்கொண்ட இளைஞர்கள், கைப்பற்றப்பட்ட கொடிய போதைப் பொருட்கள். அடம்ப நாண்டாங்குளம் வீதியில் கட்டுப்பாட்டை இழந்த கெப்ரக வாகனம், அளவுக்கு அதிகமான வேகம் காரணமா எதிரே வந்தவர்களுக்கு நேர்ந்த நிலை.
பொலித்தீன் பைகளில் சுற்றப்பட்டிருந்த பெரும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய கொடிய ஆயுதங்கள். விடுதலை புலிகளின் மருத்துவ முகாம். ஆர்பிஜிகளை கண்டு அதிர்ந்து போன அதிகாரிகள். எதிர்க்கட்சியில் இருக்கையில் சண்டியர்கள், இன்று நொண்டியர்கள். நாடாளுமன்றில் சீறிய எம்பி. ஆறாம் தர பாடப்புத்தகத்தில் யார் தவறு செய்தது என்று விசாரணை. விசாரணையின் பின் அனைத்தும் பகிரங்கப்படுத்தப்படும். கல்வி மறுசீரமைப்பில் அச்சம் வேண்டாம். ஹரிணி அதிரடி. இலங்கையில் ஐவரின் உயிரை குடித்த கள்ளச்சாராயம். ஊற வைத்ததால் நஞ்சாகிய வடிதிரவம். வெளியான மேலதிக தகவல். கயிறுடன் காணப்பட்ட தயிர் வடைகள். சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் சம்பவம். எடுக்கப்பட்ட அதிரடி முடிவு. இலங்கைக்கு தங்களை மீள அனுப்புமாறு இந்திய முகாமில் வசிக்கும் மன்னாரைச் சேர்ந்த ராஜினி கோரிக்கை. கண்ணீர் வரவைக்கும் பதிவு. தமிழர் பகுதியொன்றில் பாடசாலைக்கு அருகில் கிடந்த பாகிஸ்தான் நாட்டு பொருளால் பரபரப்பு. ஆரம்பமானது விசாரணை.